இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
ஏன்னா நம்ம வந்து மக்களுக்கு கொடுத்த வாக்கு என்னன்னா, இவர்கள் இரண்டு பேரும் தவறானவர்கள், இவர்களுக்கு மாற்றாக ஒருவர் வருவோம்னு தான் சொன்னோம். ஆனால் கால சூழ்நிலை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அது அவங்க வந்துடக்கூடாது, அவங்க வந்துடக்கூடாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, பிஜேபி உள்ள வந்துடக்கூடாது வந்துடக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, டிஎம்கே காரங்க ஓட்டு கேட்பாங்க. அது போல் பார்த்தீங்கன்னா இந்த டிஎஸ்எஃப் வந்துடக்கூடாது, டிஎஸ்எஃப் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், நம்ம ஒரு அணியினருக்கு ஆதரவு நம்ம கொடுப்பதற்காக நீங்கள் சொன்னீங்க, நாங்களும் என்ன பண்ணோம், ஏற்றுக்கிட்டோம். ஆனால் நிதர்சனம் அதுவல்ல. நிச்சயமாக மக்களுடைய எதிர்ப்பு இரண்டு பேர் மேலே இருந்துச்சு. கடந்த முறை ஆட்சியில் இருந்த டிஎஸ்எஃப் நிர்வாகத்தின் மேலே அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனுடைய இந்த ஆன்டி டிஎஸ்எஃப் அப்படிங்கிற அந்த மூவ்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வெற்றி கொடுத்தே தவிர இவர்கள் வந்து இறங்கி போய் நம்மள ஓட்டு கேட்கல, எந்த விதமான சாதனையும் செய்யலை. குறிப்பாக அந்த ப்ரெஸ் மீட்டில் அண்ணன் வந்து ரெண்டு வார்த்தைகளை சொன்னாங்க. எப்படி வெற்றி பெற்றீர்கள் என்று கேட்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, நாங்கள் செய்த 9 ஆண்டு சாதனைன்னு சொன்னார்கள். 9 ஆண்டு சாதனை என்ன அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கேட்டால் தெரியும். இவர்கள் செய்த சாதனை தான் இவர்களை சோதனைக்குள் தள்ளியது. டிஎஸ்எஃப் நிர்வாகம் ஒரு பிரசன்ட் கூட இல்லாத போது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, வெற்றி பெற்று வந்து ஆட்சியில் வந்து என்ன பண்ணாங்க, அவர்கள் வந்து மக்களை கடினப்படுத்தினார்கள். அதற்கு காரணம் இவர்கள் செய்த அந்த 9 ஆண்டு கால சோதனை தான். எனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் கர்த்தர் பேரையும் அவர் சொல்லலை. அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தில் தேர்தல் நடத்துவதற்கு காரணமாக இருந்த ஜோதிமணி ஐயா பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து உச்சரிக்கலை. அதற்கு பிறகு திருமண்டல மீட்பு இயக்கம் 100க்கு 100 மக்களோடு களத்தில் இறங்கி போராடியது, அதையும் சொல்லலை. அதுபோல் ஏராளமானவர்கள் ஜெபத்தை குறித்து சொல்லலை. ஸோ அதனாலவே என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து இவர்களை வந்து இந்த 30ஆம் தேதி 31ஆம் தேதி நடந்த இந்த தேர்தலை நடத்துவதற்கு அனுமதிக்கவில்லை. ஒருவேளை இன்னைக்கு நடந்திருந்தால் என்ன இருக்குன்னு நினச்சி பாருங்க. அதாவது வான வேடிக்கைகள், வேட்டு முழக்கங்கள், சால்வைகள், மாலைகள் போட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, அல்லோலப்படுத்தியிருப்பாங்க. இப்போ நம்ம சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, இந்த திருமண்டல பதவிகள் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியம் போன்றது. நம்ம இவர்கள் அப்படியே செஞ்சாங்க பாருங்க. இந்த கவுன்சிலில் ஜெயித்த உடனே சால்வைகள் பார்த்தீங்கன்னா மலை போல வந்து குவிந்தது. மாலைகள், வெடிகள், வேட்டுகள் போட்டு கொண்டாடிட்டாங்க. அதுக்கு பிறகு பாருங்க, பதவியில் வர்றதுக்குள்ள என்ன பண்ணுறாங்க, கல்வெட்டு திறக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே நிறைய பேர் சொன்ன ஒரு வார்த்தை இப்போ வந்து ஊர்ஜிதமாகிறது. எஸ்டிகே ராஜன் வந்து நல்லவர்கள் தான், ஆனால் அவர்களை சுற்றி இருப்பவர்கள் தவறானவர்கள் என்பதை இந்த செயல்கள் நிரூபிக்கிறது. எனவே திருமண்டல் மீட்பு இயக்கம் இப்பொழுதாவது நீங்கள் சுதாரித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒருவேளை வருகின்ற புத்தாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு இந்த ஸ்டேக்கு என்ன பண்ணுறாங்க, விதிவிலக்கு கேட்குறாங்க. கேட்டு ஒருவேளை தேர்தல் நடந்தால் தனியாக ஒரு கேண்டிடேட்டை லே செக்ரட்டரி, ட்ரெஷரர் போன்ற பதவிகளுக்கு நிப்பாட்டுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், யார்கிட்டையுமே என்ன பண்ண மாட்டோம், ஓட்டு கேட்க வேண்டாம், நம்ம சால்வை போட வேண்டாம், கொள்கைகளை சொல்லுவோம். இப்போ பாருங்க, ரெண்டு அணியினரும் பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்தால் பதவிக்கு வந்தால் என்ன செய்ய போகிறாங்கன்னு கூட சொல்லலை. கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா 600லேருந்து 300 ரூபாய் குறைப்புன்னு சொன்னாங்க, டிஎஸ்எஃப் செய்யல. அதுபோல் இவர்களும் பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக ஜெயித்துன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, எந்த வாக்குறுதிகளும் கொடுக்காம அந்த அணியினர் இங்கே வந்துட்டாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போகிறோங்கிற ஒரு திட்டம் செயல்பாடுகளோட என்ன பண்ணுறாங்க, தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்காங்கன்னா, அப்போ இது வந்து கடுமையான ஒரு மனப்போலி அப்படிம்பாங்க. அதாவது தன்னை விட்டால் இங்கே ஆள் இல்லை என்பதற்காக எதையும் செய்ய இவர்கள் துணிவார்கள். எனவே திருமண்டல மீட்பு இயக்கம் இவர்களுக்கு அணை போட வேண்டும், இவர்களுக்கு தடை போட வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவே என்னுடைய ஆலோசனையாக, என்னுடைய தாழ்மையான விண்ணப்பமாக கேட்கிறேன், வருகின்ற காலங்களில் தேர்தல் இருந்தால் இந்த கடைசி கட்ட தேர்தலில், அதாவது இந்த ஆஃபீஸ் பேரர் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா லே செக்ரட்டரி, ட்ரெஷரர் போன்ற பதவிகளுக்கு நிச்சயமாக திருமண்டல மீட்பு இயக்கம் ஆட்களை நிறுத்த வேண்டும். அதுபோல் பார்த்தீங்கன்னா ஆயர்களும், நான் சொல்கிறேன், இங்கே ஒரு 30 பேர் இருப்பாங்க, அங்கே ஒரு 30-40 பேர் இருப்பாங்களே தவிர மற்றபடி 2 பேரும் வேண்டாம், புதிய நிர்வாகம் வர வேண்டும் என்று நினைக்கிற ஆயர்கள் ஏராளமானவர்கள் இருக்காங்க. அதுபோல் டிசி மெம்பர்ஸ் இங்கே ஒரு 40 பேர் இருப்பாங்க, அங்கே ஒரு 40 பேர் என்ன பண்ணுவாங்க, தீவிர விசுவாசிகள் இருப்பாங்க. மற்றவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மிதவாதிகளாக தான் இருப்பாங்க. ஒரு நல்ல மாற்றம் வர வேண்டும் என்று நினைப்பாங்க. அதுபோல் அவங்களும் பதவிக்கு வரணும்னு நினைப்பாங்க. இப்போ இவங்க 2 பேரும் வந்தாங்கன்னா மாறி மாறி என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு யார் என்ன பண்ணுவாங்க, காலை கழுவி விடுறாங்களோ, யார் வந்து இவங்க பின்னால் கார் பின்னால் என்ன பண்ணுறாங்க சுற்றுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஆனால் புதியவர்கள் நிர்வாகத்தில் வரணும்னா நிச்சயமாக ஒரு மாற்று அணி வர வேண்டும். இதற்கு அனைவரும் என்ன பண்ணணும், ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். குறிப்பாக மீடியாவில் நிறைய பேர் பேசிட்டு இருக்கீங்க, திருமண்டல் மீட்பு அங்கே போய் சேர்ந்துட்டு சேர்ந்து சொல்லிட்டு. இப்பொழுது நான் ஒரு நிலைப்பாடை எடுத்து சொல்கிறேன். அதற்கு அனைத்து ஊடகங்களும் திருமண்டலத்தை நேசிக்கின்ற அனைத்து நல்ல நண்பர்களும் என்ன பண்ணும், உதவ வேண்டும், ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனவே திருமண்டல மீட்பு இயக்கம் கண்டிப்பாக நாசரேத்தில் எடுத்துக்கொள்கின்ற அந்த அலுவலகத்தை மிக விரைவில் திறக்கும். அந்த திறப்பு விழாவில் அனைவரும் வந்து கலந்து கொண்டு அந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டின் மிகச்சிறந்த மனிதர், மிகச்சிறந்த ஒரு அருமையான போதனையும் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி நடந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த திருமண்டலம் திருமண்டலமாக இருக்கும். நான் ஒரு வார்த்தை நன்றாக சொல்வேன், எந்த மதத்துக்கென்று தனியாக மேன்மை எதுவும் இல்லை. அந்த மதத்தில் இருந்த மனிதர்களை வைத்து தான் பார்த்தீங்கன்னா அந்த மதமானது புனிதமாகவோ இல்லை என்றால் மற்றவர்களால் போற்றுகிறதாகவோ தூற்றுகிறதாகவோ அமைன்னு சொல்வேன். அதுபோல் இந்த கிறிஸ்தவ மதம் என்பது பார்த்தீங்கன்னா இயேசு நல்லவர் தான், ஆனால் இயேசுவை பின்பற்றுகிற நாம் நல்லவர்களாக இருக்கோமா, இந்த நிர்வாகத்தை திறம்பட செய்ய போகிறோமா என்பதை வந்து நாம் யோசிக்க வேண்டும். இந்தியாவில் வந்து ஒரு சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலித் மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்திலிருந்து வெளியேறி எந்த மதத்துக்கு செல்லவில்லாம் என்று நினைக்கும் பொழுது நிறைய பேர் என்ன சொன்னாங்க, கிறிஸ்தவ மதத்துக்கு வாங்கன்னு சொல்லும் பொழுது அங்கே இருந்த தாதா சேகப் பால்கே அம்பேத்கர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, கிறிஸ்து நல்லவர் தான், ஆனால் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள், கிறிஸ்துவை அறிவித்தவர்கள், கிறிஸ்துவின் வழியை பின்பற்றுகிறவர்கள் அவர் வழியில் செல்லவில்லை, தனி வழி செல்கிறார்கள், எனவே அங்கு செல்ல வேண்டாம் என்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மனிதர்களை வந்து பார்த்தீங்கன்னா புத்த மதத்தில் கொண்டு போய் சேர்த்தாரு அம்பேத்கர் அவர்கள். அதுபோல தான் இன்றைக்கி நம்மளுடைய செயல்பாடு இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் மைனாரிட்டியாக தான் இருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா மற்றவர்களால் நாம் வந்து கேலி செய்யப்படுகிறவர்களாக, கிண்டல் செய்யப்படுகிறவர்களாக நம்மளுடைய செய்கைகளால் கர்த்தருடைய நாமம் இன்றும் வீணியில் தூஷிக்கப்படுகிறதாக தான் இருக்கிறது. இதை மாற்ற வேண்டும் என்றால், தூய நிர்வாகம் வர வேண்டும் என்றால், ஜோதிமணி ஐயா அவருடைய நிர்வாகம் எப்படி தூய்மையாக இருக்கிறதோ, இன்னும் தொடரப்போகிறதோ, அதுபோல இதை தாண்டி வருகின்ற ஒரு நல்ல நிர்வாகமும் நேர்மையாக கர்த்தரின் வழியை பின்பற்றுவதாக இருக்க வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற இந்த 2 நிர்வாகமும் அதை செய்வதற்கு தயாராக இல்லை, செய்யவும் செய்யாது. எனவே திருமண்டல மீட்பு இயக்கம் கண்டிப்பாக மாற்றணியாக வர வேண்டும் என்று என்னுடைய கருத்துமாகும். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.